ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எந்த நாட்களில் செய்ய வேண்டும்?
ரோகிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனினுடைய மனைவி ரோகிணி. ஸோ இந்த 27 நட்சத்திரங்களுமே சந்திர பகவான் திருமணம் செய்திருந்தாலும் ரோகிணிக்கு வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு 27 நட்சத்திரங்கள்ல. இவங்களுக்கெல்லாம் வந்து சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கு இல்லையா? இந்த ரிஷப ராசியில சந்திரனோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் இவர்களுக்கு அடிக்கடி ஒரு மனநிலை பாதிப்புகள் ஏற்படும். எக்ஸ்ட்ரீம் சந்திரனே உச்சபலம் பெற்றிருக்கிறார் ரோஹிணியில. அதுல இவங்களுக்கு ராகுவோ கேதுவோ கூடவே ரோஹிணியிலேயே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரொம்ப சந்தேக புத்தி இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு லோ வெரி அவங்களுக்கு வந்து ஒரு லோ கான்ஃபிடென்ஸ் லெவலாக இருக்கும். மற்றவங்களை கம்பேரிட்டிவ் இது பண்ணும் பொழுது இவங்களுக்கு வந்து மனிதர்களோட பழகக்கூடிய தன்மையில கொஞ்சம் குறைபாடுகள் எல்லாமே வந்து இருக்கும். They won't be very outspoken அந்த மாதிரியான விஷயங்கள்ல. ஸோ இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து தார தோஷத்திற்கு கண்டிப்பாக நீங்க பரிகாரங்கள் வந்து ஒரு நாள் மட்டும் செஞ்சா போறாது, இல்ல ஒரு மாசம் மட்டும் செஞ்சா போறாது, வாழ்நாள் பூராவே செஞ்சுட்டு இருக்கணும். திங்கட்கிழமை தோறும் நீங்க அரிசி இல்லைன்னா நெல்லு தானம் பண்ணிட்டே வரலாம். அது சிவன் கோவில்ல பண்றது விசேஷம். ஸ்பட்டிக லிங்கம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பட்டிக லிங்கம் வாங்கி யாருக்காவது நீங்க தானமாகவும் அதை கொடுக்கலாம். இந்த ஸ்பட்டிக லிங்க தானம்ங்கிறது ஒரு திங்கட்கிழமையில பௌர்ணமி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது சந்திரனுக்கு பலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ திங்கட்கிழமை அது பௌர்ணமி திதியாக இருந்து அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமும் வந்துட்டால் ரொம்ப விசேஷம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாள்ல ஸ்பட்டிகலிங்கம் யாரு வந்து பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கு ஸ்பட்டிகலிங்க தானம் பண்றதும் ரொம்ப விசேஷம். இன்னொன்னு, கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள், நம்ம கோகர்ணா மாதிரி இடம்னு வச்சுக்கோங்களேன், சோம்நாத், கோகர்ணா, இந்த மாதிரி ராமேஸ்வரம், இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு திங்கட்கிழமை அன்று போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி வஸ்திரதானம் எல்லாம் பண்ணிட்டு அன்று இரவு அந்த ஊர்ல அங்க அந்த ஒரு இரவு அங்க தங்கிட்டு மறுநாள் காலையில நீங்க கிளம்பி வந்துடலாம். ஸோ சாமி நம்ம வந்து அந்த கோயில்ல போய் தெய்வத்தை வணங்குறது அப்படிங்கிறது திங்கட்கிழமை மாலை நேரத்தில் செய்வது ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.